இங்கே சுற்றி இருக்கிற சகல இந்த இந்த பூமியில உண்டாயிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்கள் மேல நமக்கு ஒரு ஆளுகை இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பிசாசை அடக்கி ஆள கர்த்தர் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆமென். உங்க ஏரியால நல்லா கவனிங்க, உங்க ஏரியால நீங்க இருக்கிற பகுதியில எந்த சத்ருவின் கிரியையும் ஆளுகை செய்யக்கூடாதபடி அந்த ஆளுகையை அடக்குவதற்கான அந்த ஆளுகை திறனை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எல்லாத்து மேல ஒரு ஆளுகை நம்மளுக்கு இருக்கு. உங்க வாயின் வார்த்தையில ஒரு ஆளுகையின் வல்லம் இருக்கு. ஆமென். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீங்க? உங்க வாயின் வார்த்தைகளை நீங்க பிசாசை பார்த்து அங்க கிரியை செய்கிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளை பார்த்து இயேசுவின் நாமத்தினாலே அடங்குன்னு என்ன செய்யணும்? அல்லேலூயா. அதை அடங்கி தான் ஆகணும். ஆமென். அப்ப அந்த ஆளுகையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்ம இந்த ஆளுகையை என்ன செய்வதில்லைங்க, பயன்படுத்துவதே இல்லை. பயன் யானைக்கு அதோட பலம் தெரியாது. யானைக்கு அதோடைய பலம் தெரியாது. யானை நினைச்சா சும்மா ஒரு நிமிஷத்துல அத்தனையும் தம்சம் பண்ணி போடும். ஆனால் அவ்வளோ பெரிய யானையை ஒரு கயிறு போட்டு கட்டி அதை ஒரு சின்ன என்ன செய்வாங்கன்னா ஒரு கம்பில் தரையில் அடித்து நட்டி அந்த கயிறு போட்டு கட்டி வச்சுருவாங்க. அந்த சங்கிலியை போட்டு யானை என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு டைம் அந்த சங்கிலி விட்டு வெளியே வரும். என்ன செய்யாது, அதனால வெளியே வர முடியாது. அதுக்கு ஒரு மைண்டு செட் ஆயிரும். என்ன மைண்டு செட்டுன்னு, இந்த என்னை கட்டி வச்சுருக்காங்க, என்ன கட்டி வச்சுருக்கிறாங்க, என்னை கட்டி வச்சுருக்காங்க. அது இழுத்து இழுத்து பார்க்க அந்த கால் என்ன செய்யாது, வராது. அந்த அந்த போஸ்ட்லேயோ அது எதுலேயோ ஒன்று பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? இவங்க அந்த கட்டு என்ன செஞ்சுருவாங்க, அவுத்துருவாங்க. ஆனால் கயிறு மட்டும்தான் இருக்கும், கயிறு மட்டும்தான் இருக்கும். யானைக்கு என்ன ஒரு நினப்பு, மறுபடியும் அது இழுத்து பார்க்கும், கொஞ்சம் கயிறு பட்டோன்னே யானைக்கு நினச்சிக்க இன்னும் என்ன என்ன தான் செஞ்சுருக்காங்க, கட்டி. அதுக்கப்புறம் தான் யானையை பழக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக யானையை பழக்குவாங்க. யானைக்கு ஒரு இது என்னென்ன, ஒரு ஒரு போட்டு இழுத்துட்டா என்னை பிடிச்சிட்டாங்க, என்னை பிடிச்சிட்டாங்கங்கிற மனசில் அதோடைய மைண்டில் ஸ்டோர் பண்ணியாச்சு. கட்டி வச்சு கட்டி வச்சு கட்டி வச்சு ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ யானைக்கு ஒரு க ஒரு எண்ணம், என்ன கட்டி வச்சுருக்காங்க, என்னால் அவங்க கண்ட்ரோலை மீறி என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க சொல்படி நான் கீழ்ப்படிஞ்சே ஆகணும் அப்படின்னு அது என்ன செய்யும், மனசில் பதிய வச்சு. அதே மாதிரி தான் நம்ம நிறைய நேரம் பிசாசு நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் கடன் என்கிற பிரச்சனையில் கட்டி வச்சிடறான், வியாதிங்கிற பிரச்சனையில் கட்டி வச்சிடறான், பாவம் என்கிற கயிற்றால என்ன செஞ்சிடறான், கட்டி வச்சிடறான், சாபங்கிறதுல கட்டி வச்சிடறான். ஏதோ உள்ள கட்டி வச்சு கட்டி வச்சு கட்டி வச்சு நம்ம என்னமோ அதுக்கு அடிமைகளாகவே மாறு மாறிட்டோங்கிற எண்ணம் நமக்குள்ள உண்டாகி உண்டாகி நம்ம அதுலேருந்து வெளியே வரக்கூடாது என்பதற்காக அவன் ஏதோ படித்து வச்சிருக்கிறான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் அதற்காக இல்லை. ஆண்டவர் உங்களையும் என்னையும் எல்லா கட்டுகளையும் அவிழ்க்கத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க, நீங்களும் நானும் ஆளுகை செய்ய பிறந்தவர்கள். ஆமென், அல்லேலூயா. எந்த கிரியைகளும் நம்ம ஏரியால என்ன செய்யக்கூடாதுங்க, பலன் கொள்ளக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பலவானை முந்தி கட்டு, பலவானை முந்தி கட்டு. உங்க ஏரியால கிரியை செய்கிற எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகளை யார் தான் முந்தி கட்டணும்? சத்தமா சொல்லுங்க, நீங்களும் நானும் தான் கட்டணும். அல்லேலூயா. அந்த பலவானின் ஆவிகளை யார் தான் கட்டணும்? உங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகுதா, அந்த பிரச்சனை எந்த எந்த ஏதோ ஒரு பிசாசின் கிரியைகள் தான் அந்த பிரச்சனையை கொண்டு வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உடனே என்ன செய்யணுங்க? சத்தமாக சொல்லுங்க, உடனே என்ன செய்யணும்? பாஸ்டருக்கு ஃபோன் போட்டுடணும். அல்லேலூயா. உடனே என்ன செஞ்சிடணும்? பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி அவர் தூங்க விடாமல் அவர் என்ன செஞ்சிடணும்? தட்டி எழுப்பி அவரை அவரை ஒரு வழி பண்ணி அவரை கட்டி வச்சிடணும். அல்லேலூயா. என்ன செய்யணும்? ஆண்டவர் உங்களுக்கு தான் அந்த கிருபையை தந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. என் நாமத்தினாலே நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த வசனம் படிச்சிருக்கீங்களா? என் நாமத்தினாலே நீங்கள், அதில் அதில் மட்டும் கரெக்டாக இருப்போம். ஆண்டவர் என் நாமத்தினாலே எதை கேளு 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 விடாமல் கேட்டே இருக்கிறது. என் நாமத்தினாலே நீங்கள் சர்ப்பத்தை, சத்தமாக சொல்லுங்க. அம்மா சொன்னாங்க பாருங்க, உரலையை வச்சே என்ன செஞ்சுருக்காங்க? அடித்து நொறுக்கிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? வாசிக்கலாமா? மார்க் பதினாறு எடுங்க. மார்க்கு பதினாறு பதினேழு வாசிக்கலாமா? விசுவாசிகளினால் நடக்கும் அடையாளங்கள் என் நாமத்தினாலே. ஆமை. அப்ப இந்த அதிகாரம் ஆண்டவர் யார் கொடுத்துருக்கிறா? சத்தமா சொல்லுங்க, யார் கொடுத்துருக்கிறா? ஆமென். சத்தமா சொல்லுங்க, யார் கொடுத்துருக்கிறா? எனக்குன்னு சொல்லுங்க. பிசாசை துரத்துற வல்லமையை கர்த்தர் யாருக்கு கொடுத்துருக்கிறா? உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிற அந்த அந்த அதிகாரத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? எனக்கு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. ஆ, பிசாசோடைய தந்திரமே என்ன தெரியுமா? உன்னால் முடியாது, உன்னால், சத்தமாக சொல்லுங்கள், உங்களால். நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கிறவங்கள பார்த்து ஏம்மா முடியலையா ஏம்மா அப்படின்னு கேளுங்க. அவங்க உடனே என்ன சொல்லுவாங்க? ஆமாங்க, ஒரு மாதிரி பண்ணுதுங்க. இதே இது முடியாதவங்களை பார்த்து என்ன ரொம்ப பிரிஸ்காக இருக்கிறீங்க, ஆ ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி தெரியுது, முகத்தில் ஒரு கலர் இருக்குன்னு. ஆமாம், முடியாமல் தான் இருந்தேன், இப்போ எப்படி ஆயிடுச்சுங்க கொஞ்சம். ஏங்க ரெண்டுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. அல்லேலூயா. ரெண்டுமே யார்கிட்ட தான் இருக்குது? அப்போ நீங்கள் ஆளுகை செய்கிறவர்கள் பிசாசுகளை. அது அந்த அந்த வசனத்து மேலே கை வைங்க பார்ப்போம். அந்த வசனத்து மேலே கை வைங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பவர் உள்ளே வரும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்து மேலே கை வச்சு நீங்கள் என் நாமத்தினாலே நீங்கள் என்ன செய்வீங்க? பிசாசுகளை துரத்துவீர்கள். அப்புறம் நவமான என்ன பேசுவீங்க? என்ன பேசுறீங்க?
என்ன பேசுவீங்கன்னு அங்கே போட்டிருக்கு. என்ன பேசுவீங்கன்னு போட்டிருக்கு. ஆனால் என்ன பேசுகிறோம் அதான் முக்கியம். என்ன பேசுகிறோம்? நவமான பாஷையை பேசுகிறோமா அல்லது அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோமா? யோசிங்க. என்னால் முடியல பாஸ்டர், இது முடியல, அது முடியல, ஐயோ அம்மா இது அது, நவமான பாஷைகளை பேச சொன்னால் பேசுறதெல்லாம் அவிசுவாசமான வார்த்தைகள். இயேசுவின் நாமத்தினால இப்படிப்பட்ட அவிசுவாச எண்ணங்கள் நம்மளை விட்டு என்ன செய்யணும்? முதலாவது வெளியே என் நாமத்தினால நவமான பாஷைகள். நவமான பாஷைகள்னு எப்பொழுதுமே கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிற காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்களை நீங்கள் பேசணும். அடுத்தது
சர்ப்பங்களை எடுப்பார்கள்.
சர்ப்பங்களை நம்ம இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரல, இப்போ அடிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. எது எது கிடைச்சாலும் அடி போட்டு சாச்சான்னு சாத்திடுறது. சர்ப்பங்களை எடுப்பார்கள். ஆ
சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது.
ம் சாவுக்கு ஏதுவான யாதொன்றை கொடுத்தாலும் அது அவர்களை அப்புறம்
வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள்.
எங்கே கை வைப்பாங்க?
வியாதியஸ்தர்.
யார் மேலே கை வைக்கணுங்க? பிரச்சனை என்னன்னா, பாஸ்டர் எனக்கே வியாதி, நான் எங்கே போய் கையை வைக்க? வசனம் சொல்லுது என்னது? வியாதியஸ்தர்கள் மேலே. நான் சொல்கிறேன், எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் கை வச்சா நடக்கும். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீங்க? அலேலூயா, அலேலூயா. எந்த வியாதினாலும் நீங்கள் கை வச்சா என்ன செய்யும்? டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். யாராவது வியாதி உள்ளவங்க உங்ககிட்ட வராங்க, கேள்விப்படுறாங்கன்னு நீங்கள் உடனே என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட ஆண்டோட அன்பை பற்றி சொல்லி அவங்க மேலே கையை வச்சு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். அப்புறம்
அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார்.
அப்பொழுது அவர்கள், அப்போ உங்களுக்கு ஒரு விசுவாசம் வரணும். என்ன விசுவாசம்? நான் கை வச்சா என்ன நடக்கும்? சுகம். சத்தமாக சொல்லுங்க, சுகம் உண்டாகும் என்பதை நீங்கள் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். கை வச்சுட்டு ஒருவேளை சுகம் ஆகலைன்னொன்னே நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? என்ன செஞ்சிடக்கூடாது? விசுவாசத்தை இழந்து, அப்போ நினச்சேன் சரியாக இந்த வியாதியெல்லாம் அவனு என்னதுமா சொல்லிடுவான், இது இவர்கள் பெற்றோர்கள் செய்த பாவம், இது இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவம், இது ஏதோ உன் தேவனுக்கு விரோதமான துணிகரமான பாவத்தை இவர்கள் செய்ததினாலே தான் இந்த வியாதிக்காக நான் ஜெபித்து கை வைத்த போது என்னவில்லை, அது நடக்கவில்லை என்று சொல்லி நம்ம மேலே உள்ள குறைய என்ன செஞ்சிருவோம், அப்படியே அவங்க மேலே திருப்பி அத்தனை தப்புக்கும் அவங்க தான் காரணங்கிற மாதிரி காமிச்சிட்டு நம்ம சொல்லாமல் எஸ்கேப் ஆயிடுறோம். ஆண்டவர் சொல்கிறார், அப்படி இல்லை, நீ கை வச்சா அற்புதம் நடக்கும். ஆமென், அலேலூயா, அலேலூயா. எத்தனை பேர் இந்த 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 கிருபை ஆண்டவர் உங்கள் மேலே வச்சிருக்கிறார்? அலேலூயா, பிரைஸ் அல்லாஹ். இனிமேல் உடம்பு சரியில்லைன்னு யாருக்கு ஃபோன் பண்ணக்கூடாது? அலேலூயா, ஆமென். நீங்களே கை வச்சு என்ன செஞ்சிடணும்? சரி பண்ணிடணும். அலேலூயா, அலேலூயா. அடுத்தது.